நேர்கள் அனைவருக்கும் இனிமையான மாலை நேர் வணக்கம். சரி, ஒரு மாதிரி மாலை பொழுது அடிச்சு பிடிச்சி வந்து சேர்ந்தாச்சு. என்னடா இன்னைக்கு பவித்ராக்கு முன்னால நிறைய சாமான் இருக்கு அப்படின்லாம் நீங்க யோசிக்கலாம். இது வந்து என்ன காரணம், இது எந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு, இந்த விஷயமா இந்த விடயங்கள் எல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு முதல் நாங்கள் இணைந்திருப்பது IBC தமிழில் neyar neram. neyar neram என்று சொன்னாலே தெரியும், நேர் மன்றத்தை பற்றி எங்களுடைய அனுபவங்கள், நேர்களை சந்தித்த அனுபவங்கள், நேர்கள் எல்லாம் என்னெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், நேயர் மன்றத்தில் என்ன சலுகைகள் எல்லாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம், புத்தம் புதிய விடயங்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றோமா, இவ்வாறான விடயங்களை நாங்கள் நேர்களோடு பகிர்ந்து கொள்கின்ற நேரம். நேர் நேரத்தில் இன்றைய தினமும் எங்களுடைய உறவுகளை நாங்கள் சந்தித்த அந்த அழகான தருணங்களை பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றோம். அதற்கு முதல் எங்களுடைய அன்பு நேயர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. பொதுவாகவே நாங்கள் வந்தாலும் எப்பவுமே சந்தோஷமான செய்தியோடு வருவது வழமை. இன்று என்ன சந்தோஷமான செய்தி அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்படி ஒரு பவுல் கையில இருந்தாலே எல்லாருக்குமே தெரியும், இந்த பவுலுக்குள்ள நிறைய பேர்கள் இருப்பினும் அதுல யாராவது ஒரு ஆளுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு பரிசு கொடுப்போம். அதே தான் இன்றைய தினமும் நடக்க போகுது. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக நடக்க போகுது. என்னென்னா, போன சனிக்கிழமையிலிருந்து இன்று வரை நேர் மன்றத்தில் இணைந்து கொண்ட ஒரு நேயருக்கு, அதுவும் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயருக்கு ஒரு அன்பு பரிசு நாங்கள் வழங்க போறோம். சரி, இது கொஞ்ச நேரம் இங்கே இருக்கட்டும். அந்த அன்பு பரிசை வழங்குவதற்கு மிக முக்கியமான ஒருவரை அழைக்க போகின்றோம். அவர் கையால் தான் அந்த அதிர்ஷ்டசாலி நேயர் யார் அப்படின்றதை நாங்கள் இன்று பார்க்க போகின்றோம். அதற்கிடையில் neyar neram IBC தமிழுக்கும் எங்களுக்குமான உங்களுடைய உறவுகளுக்குமான ஒரு உறவு பாலம். IBC Tamil நேயர் மன்றத்தை பொறுத்தவரை 300க்கும் மேற்பட்ட கடைகளில் சலுகைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். 3 தொடக்கம் 15 வீதமான விலை கழிவுகள் இருக்கின்றது. அது மட்டுமல்லாது நாங்கள் மாதம் ஒருவருக்கு குலுக்கல் முறையில் தங்க நாணயத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இணைந்து கொள்கின்ற நேயர்களுக்கு எல்லோராலும் அதிகமாக வரவேற்ற ஒரு விடயம் அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம் உங்களுடைய திருக்குறள் டிஷர்ட், அதனை கூட பரிசாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதை தாண்டி வருஷம் ஒருவருக்கு புத்தம் புதிய பென்ஸ் கார், ஹாலிடே பேக்கேஜஸ், இப்படி நிறைய விஷயங்கள் காத்து கொண்டிருக்கு. அதற்கிடையில் அடடே இதெல்லாம் நல்ல விஷயமாச்சே, இப்படியெல்லாம் யோசிக்கலாமா அப்படின்னு எல்லோருமே சொல்லக்கூடிய ஒரு அழகான விடயம் அடிசல் கேலண்டர். நேர்மன்றத்தில் இணைந்து கொள்கின்ற நேயர்களுக்கும் இந்த புத்தம் புதிய வருடத்தில் எங்கெல்லாம் IBC தமிழை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ அங்கெல்லாம் நாங்கள் அள்ளி வழங்கி இருந்தோம் அடிசல் கேலண்டர். அதில் எங்களுக்கே உரித்தான சமையல், அந்த சமையலில் குறிப்புகள், இப்படி பல விடயங்கள் இணைத்து அந்த அழகான கேலண்டர் வந்தது. எல்லோராலும் பாராட்டத்தக்க ஒரு விடயமாகவும் அது அமைந்திருந்தது. வர்த்தக உறவுகளுக்கு, அதாவது நிறுவனங்களுக்கு நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். காரணம், அவர்கள் இல்லாவிட்டால் இப்படியான ஒரு நல்ல விடயத்தை எங்களால் நிச்சயம் செய்ய முடியாது. அவர்களினுடைய ஆதரவு என்பது மிகப்பெரிய ஒரு ஆதரவு. இந்த வேளையில் அவர்களுக்கும் இந்த தருணத்தை எடுத்து ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, சரி, neyar neram நிகழ்ச்சியில் நேர் மன்றத்தில் அடுத்து வர காத்திருக்கின்ற விடயம் எப்படி என்னன்னு சொல்லி சொன்னா, பொதுவாகவே நாங்கள் மூத்தோர்களை சந்திப்போம். எங்களுடைய பெரியவர்கள் அவர்களுக்கு கிடைக்கின்ற நேரங்களில் என்னெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அவ்வப்பொழுது பகிர்ந்து கொள்வது வழமை. அதே போன்றுதான் இந்த வாரமும் நாங்கள் எங்கெல்லாம் சென்றிருக்கின்றோம், யாரையெல்லாம் சந்தித்திருக்கின்றோம் என்பதை இப்பொழுது பார்க்கலாம்.
வணக்கம் நேர்களே, neyar neram நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கின்றோம். இன்றைய neyar neram நிகழ்ச்சியில் இங்குள்ள மூத்தோர் இல்லம் ஒன்றிற்கு நாம் வந்திருக்கின்றோம். மூத்தோர்களுடைய பிரச்சனை இரண்டு விதமான பிரச்சனைகளாக இங்கு அணுகப்படுகிறது, பார்க்கப்படுகிறது. ஒன்று, இலங்கையிலிருந்து இங்கு வருபவர்கள், ஒன்று விரும்பாமல் பிள்ளைகளுக்காக இங்கு வந்து பிள்ளைகளோடு பேரங்களோடு இருப்பவர்கள். அடுத்த பகுதியினர் இங்கு விரும்பி வந்து பிள்ளைகளோடு பேரங்களோடு குடியிருப்பவர்கள். இரண்டு பேருடைய மனநிலையும் வித்தியாசமானதாக இருக்கிறது. ஆனாலும் கூட ஒரு மூத்தோர் நிலையம் அவர்களுக்கு தேவைப்படுகிறது.
இப்ப நான் காவோலி என்றால் பழுத்தோல்.
நான் முதுமையாகவே வாழ வேண்டும், முதுமையாகவே சேவை செய்வோம்.
நாங்கள் பிள்ளைகள் ஓடுது கையை காட்டி போட்டு இங்கே வேற இல்லை, பெரிய கஷ்டப்பட்டு தான் வந்த நாங்கள்.
நாங்கள் சாக வேணுமென்று வேண்டினாலும் எங்களுக்கு விசா மேலிடத்திலிருந்து வர வேணும்.
காவோலைகள் எப்பொழுதும் தாங்கள் ஏதோ செய்து கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்ததாகவும்
ஏழா தன்மையில அவர்கள் அப்படி சில இடங்கள்ல அப்படி செய்திருக்க கூடும். ஏன் பிள்ளைகள் அப்படி செய்கிறார்கள் தானே தாய் தகப்பனுக்கு. அதை கதையை வராதோ அவ்வளோ.
அழுகிறோம் தான், அழுகிறோம். ஆனால் எங்களுக்கு கூப்பிட கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
நாங்கள் இங்கே சங்கத்துக்கு வாரோம், எங்களுக்கு டயல் ரேட் இருக்குது, கேப் இருக்குது. நாங்கள் அடிப்போம், எங்கும் போவோம் வருவோம். அவர்களை நாங்கள் எதிர்பார்க்கறதும் இல்லை, அவை எங்கள்கிட்ட ஒன்றும் எதிர்பார்க்கவும் இல்லை, நாங்களும் அவர்களிடம் இருந்து ஒன்றும் எதிர்பார்க்க இல்லை.
ஊரில் இருந்தால் பக்கத்தில் பக்கத்தில் இருப்பினும் அதிகமாக ஆனபடியால் கூடுதலாக காண முடியும். இங்கே கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறபடியாக அவர்களுக்கு நேரம் உள்ள நேரம் தான் வந்து பார்க்கணும்.
இங்கு வரும் அத்தனை முதியவர்களும் அவர்கள் இன்று நீங்கள் கவனித்திருப்பீர்கள், அவர்கள் இளமையாகவே தோற்றமளிப்பார்.
குடும்பத்திலேயே நான் வயது வந்த பெண்மணி. அதனால் ஆசையுடன் அவர்கள் இந்த ஊரில் பிசினஸ் விஷயமாகவும் மற்ற விஷயமாக வந்து என்னை பார்த்துவிட்டு போய் கொண்டிருக்கிறார்கள்.
ஊரில் நாங்கள் இருக்க நான் மிகவும் ரசித்த பாடல், வட்டிக்கு நெல் வாங்கி வயலை விதைத்து வைத்தோம், வட்டி வளருதல்லோ வளர்ந்த பயிர் சாகுதல்லோ, வானத்து ராசாவே மேகத்து மந்திரியே, உந்த மழையொரு காவர காட்டி விடு.
இந்த மூத்தோர்களுடைய கருத்துக்களை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். ஒரு சிலர் சொல்கின்றார்கள், இங்கு நீண்ட காலமாக நாங்கள் வந்துவிட்டோம், இங்கிருந்து இலங்கைக்கோ எமது தாய் நாட்டிற்கு சென்று மீள வாழ முடியாமல் இருக்கிறது என்ற மன கவலையை அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார்கள். ஒரு சிலர் சொல்கின்றார்கள், நீண்ட காலமாக இங்கு வந்துவிட்டோம், இங்குதானே வாழ பழக வேண்டும், எங்களுடைய பேரன்களோடும் பேத்திகளோடும் வாழ பழக வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இரண்டு பட்ட மனநிலைகளை இன்று நீங்கள் பார்த்தீர்கள். நன்றி, வணக்கம் நேயர்களே.
neyar neram நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். neyar neram நிகழ்ச்சியில் நாங்கள் பல பகுதிகளுக்கு சென்று எங்களுடைய மக்களை சந்தித்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாது நேர் நேரத்தின் வாயிலாக அவர்கள் பெற்றுக்கொண்ட அந்த சலுகைகள், அந்த பயன்களையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு எல்லாவற்றிற்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் பல இடங்களுக்கு சென்றிருக்கின்றோம். அங்கே எங்களுக்கு கிடைத்த அனுபவங்களை எல்லாம் நாங்கள் பார்ப்பதற்கு முதல் மீண்டும் அன்பு நேயர்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றவர்கள் உங்களுடைய நேர் மன்ற அட்டையை எடுத்து கையில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய அதிர்ஷ்டசாலி யார் அப்படி என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ளப் போகின்றோம் இன்னும் சிறிது நேரத்தில். போன சனிக்கிழமை, அதாவது சென்ற வாரம் சனிக்கிழமையிலிருந்து இன்று வரை இணைந்து கொண்ட நேர் நேரத்தில் புதிதாக இணைந்து கொண்டவர்களில் ஒருவருக்கு எனக்கு முன்பு இருக்கின்ற இந்த பிரஷர் குக்கரை நாங்கள் பரிசாக வழங்க போகின்றோம். யாருக்கு இந்த பிரஷர் குக்கர் கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு சின்ன ப்ரெஷர் வந்து இப்போ நான் நேர்களுக்கு போட போறேன். காரணம், நீங்கள் சற்று காத்திருக்க வேண்டும். மிக முக்கியமான ஒரு நல்லவர் வல்லவரை நாங்கள் இணைத்துக் கொள்ள போகின்றோம். அவர் வந்து இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னா மேக்கப் எல்லாம் போட்டு ரெடி ஆயிட்டு இருக்கார் எங்களுடைய நேர்களை வந்து சந்திக்கிறதுக்கு. அதுக்கிடையில் நாங்கள் ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு செல்ல இருக்கின்றோம். அதற்கு முதல் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். நேர் நேரத்தில் நேர் மன்றத்தில் இணைந்து கொள்ள விரும்புகின்ற நேர்கள், இதுவரை காலமும் இதை பற்றி எதுவுமே தெரியாத உறவுகள், தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை, இருந்தாலும் தெரியாமல் இருந்தால் நீங்கள் கலையக தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி தெரிந்து கொள்ளலாம். நேர் நேரத்தில் இணைந்து கொண்டு இன்றைய சலுகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். நாங்கள் இன்னும் பல சலுகைகளை புதிதாக அறிமுகப்படுத்த காத்திருக்கின்றோம் என்பதையும் சொல்லிக்கொண்டு, சரி, இப்ப விளம்பர இடைவெளிக்கு சென்றுவிட்டு விரைவாக இணைந்து கொள்ளலாம். காத்திருங்கள் அன்பு நேயர்களே. யாரையெல்லாம் நாங்கள் இன்று குறிப்பாக ஒரே ஒருவருக்கு தான். அதற்கு முதல் என்ன ஒரு முக்கியமான விடயம், நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருவதற்கு முதல் பிளாட்டினம் மெம்பர்ஷிப்ல யார் இணைந்து கொள்கின்றார்களோ அவருக்கு எனக்கு முன்பு இருக்கின்ற அந்த அழகான IBC தமிழை மட்டுமே பிரத்யேகமாக கேட்கக்கூடிய இன்டர்நெட் வானொலியை நாங்கள் பரிசாக தர காத்திருக்கின்றோம். இன்று இந்த நிகழ்ச்சி நிறைவடைவதற்கு முதல் பிளாட்டினம் மெம்பர்ஷிப்ல நீங்கள் இணைந்து கொள்ள உடனடியாக அழைப்பு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சரி, இப்பொழுது விளம்பரத்துக்கு நிச்சயமாக சென்றே ஆக வேண்டும். காரணம், நான் ஆவலாக காத்திருக்கின்றேன். எங்களுடைய உறவுகளில் அந்த அதிர்ஷ்டசாலி உறவு யார் என்பதை தெரிந்து கொள்ள உங்களோடு சேர்ந்து இப்பொழுது விளம்பர இடைவேளை. neyar neram நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். சரி, neyar neram நிகழ்ச்சியில் ஏற்கனவே நான் நேர்களுக்கு சொன்னது போன்று எனக்கு முன்பு இருக்கின்ற இந்த அழகான ப்ரெஷர் குக்கரை நாங்கள் பரிசாக வழங்க போன்றோம். போன சனிக்கிழமையிலிருந்து இன்று வரை இணைந்து கொண்ட நேயர் மன்றத்தில் இணைந்து கொண்ட ஒரு அன்பு நேயருக்கு இந்த பரிசு கிடைக்க போகுது. சரி, இந்த பரிசை கொடுப்பதற்கு நாங்கள் யாரை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ரூம் எல்லாம் போட்டு யோசிக்கும் பொழுது மிக முக்கியமான ஒருவரை நாங்கள் அழைக்க போகின்றோம். அது வேறு யாரும் இல்லை, எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய திரு அனஸ் அவர்கள். சரி, அனஸ் அவர்களுக்கு வாங்க அனஸ், உங்களுக்கான ஒரு மியூசிக் போடுங்கப்பா. அந்த மியூசிக்கை அனஸ் நான் வந்து ஆவலோடு காத்திருக்கிறார். சரி அனஸ் அவர்களே, வணக்கம்.
வணக்கம்.
சரி, நீங்க வந்தாலே பொதுவாக நிறைய விஷயங்களை நேர்களுக்கு சொல்லுவீங்க. அதிகம் இந்த நேர் மன்றத்தை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய பணி இருக்கின்றது உங்களுக்கு. நீங்கள் அது சம்பந்தமாக நிறைய வேலைகள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். என்று உங்களுக்கு முன்னே இருக்கின்ற இந்த பவுல் வந்து நிறைய பேர் பேர் இருக்கு பாருங்கள்.
கடந்த சனிக்கிழமையிலிருந்து இன்று வரைக்கும் யார் யாரெல்லாம் சேர்ந்து கொண்டார்கள், அது கோல்டு, பிளாட்டினம் அல்லது யார் எல்லாம் சேர்ந்து கொண்டார்களோ அவர்களுடைய பெயர்கள் இந்த பெட்டியில் இருக்கின்றன.
போற ஆமாம்
இந்த பெட்டியிலிருந்து ஒரே ஒரு நபருக்கு தான் இந்த பரிசில் வழங்க இருக்கின்றோம். SGA textiles and video Wembley, 13 Ealing road வெம்பிலியில் இருக்கின்ற SGA textiles and video நிறுவனத்தினர் இந்த பரிசலை வழங்க இருக்கின்றார்கள்.
ஆமாம் ஆமாம், வெம்ப்ளி பெஸ்ட் ஃபுட்டுக்கு மேல் தளத்தில் இருக்கு அப்படின்ற விஷயத்தை நாங்கள் மறக்காம ஞாபகப்படுத்தணும். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு, தெரிஞ்ச இடம்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம் தான் அந்த இடம்.
ஆமாம்
அடுத்தது நேர்மன்றத்தில் இணைந்து கொள்வதற்கு மிக இலகுவான விஷயம் nm.ibctamil.com என்கின்ற எமது நேர்மன்ற இணையதளத்திற்கு சென்றீர்களானால் அங்கு நீங்கள் ஒரு 2 நிமிஷத்தில் ஒரு நேர்மன்ற உறுப்பினராக இணைந்து கொள்ளலாம். அல்லது எங்களுடைய தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பு எடுத்து நீங்கள் நேர்மன்ற உறுப்பினராக இணைந்து கொள்ளலாம்.
ஆமாம்
நேர்மன்றத்தில் இணைந்து கொள்பவர்கள் 02037944005 என்கின்ற தொலைபேசி இலக்கத்திற்கு வாருங்கள், உடனடியாகவே பதிவு செய்து கொள்ளலாம். பவித்ரா, நீங்கள் முக்கியமான ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீர்கள். யார் பிளாட்டினம் மெம்பராக இணைந்து கொள்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த வானொலி பெட்டி வழங்கப்படும் என்று இந்த நேரத்தை நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள்.
ஆமாம்.
இந்த எங்களுடைய இந்த நிகழ்ச்சி முடிவடையும் நேரம் என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். ஆனால் அதை இன்று 5 மணி வரை நீடிப்போமே.
பாத்தீங்களா, ஆனால் சொன்னாலே அதிரடியான முடிவுகளோடு தான் வருவார். சரி, நேர்களுக்காக நாங்கள் இன்று மாலை 5 மணி வரை தருகின்றோம். பிளாட்டினம் மெம்பர்ஷிப்பில் இணைந்து கொள்கின்ற நேர்களில் ஒருவருக்கு நாங்கள் இதை அன்பு பரிசாக தரப்போகிறோம். சரி, இப்போ வந்து அனஸ், நாங்கள் அதிர்ஷ்டசாலி நேயர் யார் அப்படின்றத இப்பவே பார்ப்போமா?
பார்க்கறது நல்லது. உங்களுடைய யாரெல்லாம் சனிக்கிழமையிலிருந்து இன்று வரை நேர்மன்றத்தில் இணைந்து கொண்டீர்களோ, அது பிளாட்டினம் அங்கத்தவராக இருக்கலாம் அல்லது கோல்டாக இருக்கலாம், விஐபியாக இருக்கலாம், யாரெல்லாம் அங்கத்தவராக இணைந்து கொண்டீர்களோ அவர்களுடைய பெயர்கள் இந்த பெட்டியிலே இருக்கின்றன, போடப்பட்டிருக்கின்றன.
போடப்பட்டிருக்கு.
அதில் ஒரு பெயரை நீங்கள் நன்றாக,
ஓ, நான் தானா? இல்லை, நான் சொல்லியிருந்தேன் அனஸ் அவர்களினுடைய கையால் எடுப்பாருன்னு. அதனால் நான் நல்ல வடிவா என்ன நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யாருக்காவது பேர் போட்டுட்டீங்கன்னா அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா நேர்களே?
ஓ அப்படி ஒரு மனநிலையே வரக்கூடாது.
ஆமாம் ஆமாம், அப்படி இல்லை. ஆனால் நேர்களுக்கு நாங்கள் இதை சொல்லியும் ஆக வேண்டும். இந்த மாதிரியான போட்டிகளில் IBC Tamil குடும்பம் இல்லை இல்லையா, அவர்களையெல்லாம் நாங்கள் தள்ளி வச்சிட்டோம்.
நிச்சயமா இல்லை.
இது வந்து எங்களுடைய உறவுகளுக்கு மட்டும். சரி, இப்போ நீங்கள் வந்து கண்ணு மூடிக்கொண்டு யாராவது நாள் எடுங்க. கண்ணை மூட சொன்னேன்.
தியானித்துக் கொண்டு தியானம்.
ஆமாம், தாருங்கள். சரி, பார்க்கலாம். ஆஹா,
யாருக்கு இந்த பிரஷர் குக்கர் போக போகின்றது?
ஓ, இது ஒரு ஆணுக்கு சென்று இருக்கு. பரவாயில்ல, நீங்க திருமணமாக இருக்கலாம், அம்மா இருக்கலாம். இது எங்க சென்று இருக்குண்டா பாருங்க, லண்டனை விட்டு டோட்முண்ட்.
Dortmund, Germany.
Bhuvaneswaran Jegatheeswaran அவர்கள் தான் இந்த அதிர்ஷ்டசாலி நேயர். வாழ்த்துக்கள் புவனேஸ்வரன் ஜெகதீஸ்வரன், டோட்முண்ட் ஜெர்மனியில இருக்கிறீங்க. கட்டாயம் இது ஜெர்மனிக்கு அனுப்பி வைப்போம் தானே?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
சரி, நாங்கள் எங்களுடைய உறவுக்கு, அந்த அதிர்ஷ்டசாலி உறவுக்கு இது ஜெர்மனிக்கு வரப்போகுது இங்கே இருந்து. சரி, இதை தனியாக பார்சல் பண்ணி அனுப்பாம ஏதாவது ஒரு ஸ்வீட்டும் சேர்த்து அனுப்பினா அப்படி இருக்கு, நல்லா இருக்கும் இல்லையா?
நிச்சயமா சந்தோஷமா இருக்கும்.
அது நான் செஞ்சுதான், நான் அல்வா செஞ்சுதாரு. அந்த அல்வா, ஆமாம், அல்வாவை இந்த பெட்டிக்குள்ள வச்சு நாங்கள் வந்து அந்த அன்பு நேயருக்கு அனுப்பி வைக்க போறோம்.
அதையும் உள்ளுக்கு வச்சு
சரி, உங்களுக்கு மீண்டும்
ஜெர்மனியை சேர்ந்த இந்த நேயர் புவனேஸ்வரன் ஜெகதீஸ்வரன், உங்களுடைய அட்டை இலக்கம் 1904 1500, திரும்பவும் 40 3739 என்கின்ற இலக்கம் உங்களுடைய அட்டை இலக்கம்.
சரி.
புவனேஸ்வரன் ஜெகதீஸ்வரனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அது மட்டுமல்ல, தொடர்ந்தும் நாங்கள் மாதா மாதம் தங்க பவுன், ஒரு பவுன் பெறுமதியான தங்கத்தை நாம் நமது நேர்மன்ற நேர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
ஆமாம்
பிரம்மாண்டமான பரிசல்கள் காத்திருக்கின்றன. அடுத்த 2017ஆம் ஆண்டு இன்னும் அதிகமான பரிசல்கள் உங்களுக்கு காத்திருக்கின்றன. எனவே நீங்கள் உடனடியாக நேயர் மன்றத்தில் இணைந்து கொள்ளுங்கள். பிளாட்டினம் மெம்பர்ஸ் நீங்கள் இணைந்து கொள்பவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து மற்றும் அறிவித்தல்கள். நிறைய பேர் தங்களுடைய நண்பர்களுக்கான மரண அறிவித்தல்களை நேரடியாக வானொலிக்கு கொடுப்பதிலும் பார்க்க பிளாட்டினம் மெம்பராக கொடுப்பதில் அதிக சலுகைகள் காத்திருக்கின்றன என்ற விடயத்தையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். 5 மணிக்கு முதல் நீங்கள் யார் பிளாட்டினம் மெம்பராக இணைந்து கொள்கிறீர்களோ அவர்களுக்கு இந்த வானொலி பெட்டி வழங்கப்படும், இலவசமாக வழங்கப்படும் என்ற நற்செய்தியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆமாம், மறந்துடாதீங்க அன்பு உறவுகளே, பிளாட்டினம் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்கின்றவர்களுக்கு. அது மட்டுமல்ல, இன்னும் ஓரிரு நிமிடங்கள் இருக்கின்றது. நாங்கள் நேர்களோடு இன்னும் பல விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம். நேர்மன்றம் சொல்லும் பொழுது 4 விதமான அட்டைகள் இருக்கின்றது இல்லையா? மாதம் 2
கோல்டு 24 2 பவுன், அது 2.30 பவுன் செலுத்தி மாதம் நீங்கள் கோல்டு அட்டையை எடுத்துக்கொள்ளலாம்.
பவுண்ட்ஸ்
அல்லது பிளாட்டினம் அட்டை 5 பவுன் 30 பென்ஸ், அல்லது வந்து 10 பவுன் செலுத்தி விஐபி அட்டை எடுத்துக்கொள்ளலாம். விஐபி அட்டை எடுத்துக்கொள்பவர்களுக்கு 50 வானொலி விளம்பரங்கள் இலவசமாக 50 வானொலி விளம்பரங்கள் வழங்கப்படும்.
வழங்கப்படும்.
மறுது கோல்டு அட்டை அல்லது பிளாட்டினம் அட்டை வைத்திருப்பவர்கள், விஐபி அட்டை வைத்திருப்பவர்கள் கடைகளிலே சலுகை விலைகள் காத்திருக்கின்றன. ஆனால் எதிர்வரும் காலங்களில் நாங்கள் நேரடியாகவே வவுச்சர்கள் அனுப்ப இருக்கின்றோம் ஒவ்வொருவருக்கும்.
ஆமாம்,
இப்போ சில கடைகளுக்கு செல்லும் பொழுது இந்த சலுகை விலை தொடர்பான குழப்பங்கள் இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். எனவே நாங்கள் வவுச்சர் தருவோம், நீங்கள் அதனை கிழித்து கொடுத்து உடனடியாகவே அதன் பலனை பெற்றுக்கொள்ளலாம்.
சாமான் சலுகையை பெற்றுக்கொள்ளலாம் நிச்சயமாக.
ஆகவே இது எதிர்வரும் காலங்களில் மிக முக்கியமாக கவனத்தில் எடுக்கப்பட வேண்டிய விடயம்.
ஆமாம், அதை தாண்டி திருவள்ளுவர் டிஷர்ட் இணைந்து கொள்கின்றவர்களுக்கு.
நிச்சயமாக திருவள்ளுவர் டிஷர்ட் மற்றும் அடிசில் கலண்டர் பல சந்தர்ப்பங்கள் நீங்கள் வானொலியிலும் இது தொடர்பாக நிறைய பேசி இங்கே ஒரே தொலைபேசி அழைப்பு வருது, அடிசில் கலண்டர் அனுப்புங்கள் அனுப்புங்கள்.
ஆமாம், நிறைவே பேசியிருந்தா.
இப்பொழுது எங்களுடைய கலண்டர் கையிருப்பில் இல்லை, முடிவடைந்து விட்டது. ஏனெனில் ஜனவரி மாதம் நிறைவடைய போகிறது. ஆகவே அடிசில் கலண்டர் இப்பொழுது கையிருப்பில் இல்லை, எல்லோருமே வாங்கிவிட்டார்கள். மிகவும் பிரயோசனம் அது.
ஆமாம் ஆமாம், நான் கூட அவ்வப்பொழுது அதில் இருக்கிற குறிப்புகளை பார்த்து சமைக்க பலர் என்ன பார்த்துக் கொள்ளுங்க.
நேர்மன்றத்தில்
ஓவன் மீன் கறி, புளிக்குழம்பு.
என்ன கறி?
புளி முளம் என்றுதான் அதில் இருக்குது.
புளி முளம். சரி, ஆமாம், புளி முளம்.
சரி, பொங்கல் மிக சுவையாக பொங்கல் நீங்கள் சமைத்து பார்க்கலாம், ரசம் வைத்து பார்க்கலாம், புளி முளம் வைத்து பார்க்கலாம்.
ஆமாம், வெந்தய குழம்பு இருக்கின்றது, கூழ் இருக்கின்றது, நிறைய இருக்கின்றது.
வெந்தய குழம்பு இருக்குது, ஒடியல் கூழ்.
அப்பம், ஆமாம், ஒடியல் கூழ், அப்பம், தோசை, அதே போன்று இன்னும் பல இருக்கின்றது.
ஆகவே நேயர் மன்றத்தில் இணைந்து கொள்கின்ற அதிர்ஷ்டசாலிக்கு இன்று யார் பிளாட்டினம் மெம்பராக இணைந்து கொண்டாலும் 10 பேர் இணைந்து கொண்டால் 10 வானொலி அவர்களுக்கு பரிசாக வழங்கப்படும் 5 மணி வரை.
நான் ஒருவர் என்று தான் நினைத்தேன். பார்த்தீங்களா, இன்றைக்கு இணைந்து கொள்கின்ற எல்லோருமே அதிர்ஷ்டசாலிகள். மறக்காமல் உடனே அழைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களை பெற்றுக்கொண்டு நீங்களும் இணைந்து கொண்டு பல சலுகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதையும் சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வரப்போகின்றோம். மீண்டும் இன்றைய அதிர்ஷ்டசாலி இந்த பிரஷர் குக்கரை அன்பு பரிசாக பெற்றுக்கொள்கின்ற அதிர்ஷ்டசாலி நேயருக்கு நன்றிகள், வாழ்த்துக்கள்.
அதை வழங்கியவர் SGA textiles and video, Wembley best ஃபுட்டுக்கு மேல் தளத்தில் இந்த கடை இருக்கிறது. அவர்களுக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆமாம், மீண்டும் ஒரு neyar neram நிகழ்ச்சியில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்ளும் நாங்கள் மற்றும் என்றும் அன்புடன் பவித்ரா.
MNA மனஸ், வணக்கம் நேயர்களே.
நன்றி, வணக்கம் நேயர்களே.